பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே இனியா செழியன்னு எல்லாருமே பாக்கியா பெரிய தப்பு பண்ண மாதிரி நிற்க வச்சு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாங்க. அது எப்படி அப்பா மேலே தப்பே இருந்தாலும் எங்ககிட்டலாம் எதுவுமே கேட்காம அப்பா மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தது தப்பு தானம்மா, எதுக்காக இப்படி செஞ்சீங்க அப்படின்னு இங்கே வந்து செழியன் கேள்வி கேட்கும்போது இனியாவும் ஆமாம் உங்களுக்கு தான் எங்கள் மேலே அக்கறை இல்லை, ஆனால் அப்பா அப்படி இல்லை, நான் டான்ஸ் கிளாஸ்க்கு சேர்றதுக்கு 2 லட்ச ரூபா செலவாகணும் மாஸ்டர் சொன்ன உடனே அந்த செலவு எல்லாத்தையும் நானே பார்த்துக்கிறேன்னுட்டு எனக்கு எவ்வளோ உதவி செஞ்சுருக்காரு. இப்போ நான் காம்படிஷனில் நான் ஜெயிச்சுக்கிட்டே வரேன்னா அதுக்கு காரணமே அப்பா மட்டும்தான். ஆனால் நீங்கள் அப்படி இல்லைம்மா, அப்பா செஞ்சது பெரிய தப்பு தான், அதை நாங்கள் ஏற்றுக்கிறோம். ஆனாலும் இதை நீங்கள் பாட்டிக்கிட்ட சொல்லியிருந்தா பாட்டி போய் அப்பா கிட்ட பேசி இதெல்லாம் சரி செஞ்சுருப்பாங்க. இனி அப்பா உங்கள் வழிக்கு வராமல் எந்த பிரச்சனையும் செய்யாமல் பாட்டி பார்த்துருப்பாங்க. ஆனால் நீங்கள் வீட்டில் யார்கிட்டையுமே கேட்காம இப்படி ஒரு முடிவெடுத்தது பெரிய தப்பு தான் அப்படின்னு வீட்டில் உள்ள எல்லாரும் பாக்கியா செஞ்சது பெரிய தப்புன்னு சொல்லி பாக்கியாவை கேள்வி கேட்டு திட்ட ஆரம்பிக்கிறாங்க. பாக்கியாவுக்கு ரொம்ப கோபம் வருது. அந்த சமயம் அங்கே வந்த எழில் என்ன நடந்தது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் புரிஞ்சுக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இங்கே செல்வி இங்கே எழில் வந்த உடனே இங்கே போலீஸ் வந்து இங்கே கோபியை கூட்டிகிட்டு போயிட்டாங்கன்றதை சொல்ல உடனே எழிலும் அந்த கோபி வெளியில் வராமல் அங்கே உள்ளேயே இருக்கட்டும், அவர் செஞ்ச ஒவ்வொரு வேலைக்கும் அவருக்கு இதுதான் சரியான பதில் அப்படின்னு சொல்லும்போது உடனே செழியன் ரொம்ப கோவமா, எழில் அமைதியாயிரு எழில், அப்பாவை பற்றி இப்படி தப்பாக பேசாத, அம்மா செஞ்சதே தப்புன்னு நாங்கள் எல்லாரும் அம்மாவை நிற்க வச்சு கேள்வி கேட்டுட்டு இருக்கோம், நீ என்ன இப்படி பேசிட்டு இருக்க, அப்பா உனக்கு என்னெல்லாம் செஞ்சாருன்னு தெரியுமா, உனக்கு எந்த விதமான வாய்ப்பும் கிடைக்காதப்ப அப்பா அவருடைய ஃப்ரெண்டு கிட்ட பேசி உனக்காக வாய்ப்பெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு, இதெல்லாம் அப்பா செஞ்சாருன்னு தெரியாம இப்படிலாம் பேசிட்டு இருக்கியா, அப்பாவை பற்றி இனி ஏன் முன்னாடி தப்பா பேசாத, நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு அப்பா நினைக்கிறாரு, உனக்கெல்லாம் அப்பா உதவி செஞ்சாருல, அப்பாவை சொல்லணும் அப்படின்னு சொல்ல, போதும் செழியா, நீ வேணா அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசு, ஆனால் அப்பாவால் தான் நான் அம்மாவை அவமானப்படுத்தி அந்த ஃபங்க்ஷனுக்கு வரவே கூடாதுன்னு வெளியில் அனுப்புனேன் தெரியுமா அப்படின்னு சொல்ல வீட்டில் உள்ள எல்லாருமே இங்கே என்ன நடந்துச்சு அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அங்கே ஃபங்க்ஷனில் கோபி அவரோட ஃப்ரெண்டு வசந்த் கிட்ட சொல்லி பாக்கியலட்சுமி இந்த ஃபங்க்ஷனுக்கு வரவே கூடாதுன்னுட்டு இந்த மாதிரி திட்டம் போட்டு செஞ்சது எல்லாமே கோபி தான் அப்படின்னு எழிலும் சொல்ல எல்லாருக்குமே புரிய வருது. அப்போ பாக்கியா ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காங்க. ஆனால் கோபியோட திட்டத்தால தான் அந்த ஃபங்க்ஷனுக்கு பாக்கியா உள்ளே போக முடியாமல் வெளியில் அழுதுகிட்டே நின்று இங்கே வந்து எழில் பேசின எல்லாத்தையுமே கேட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்காங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிறாங்க. உடனே இங்கே வந்து சொல்கிறாங்க எழிலும், இப்படிப்பட்ட அப்பா நம்மளுக்கெல்லாம் தேவையா, நம்ம எல்லாரையும் பிரிக்கணுன்றதுக்காகவும் நமக்கு தேவையானதெல்லாம் செய்கிற மாதிரி செஞ்சு அம்மாவை நம்மக்கிட்ட இருந்து பிரிக்கணும்னு நினச்சிருக்காரு. இப்படிப்பட்ட அப்பா எனக்கு வேண்டவே வேண்டாம், நீ வேணும்னா அவருக்கு சப்போர்ட் செஞ்சுக்கோ, உதவி செஞ்சுக்கோ, என்ன வேணாலும் செய், ஆனால் எனக்கு என் அம்மா தான் முக்கியம். அவர் தப்பு செஞ்சது செஞ்சது தானே, அம்மா எந்த விதத்தில் அப்பாவுக்கு பிரச்சனையாக இருந்தாங்க, இல்லை அவர் வந்து அமைச்சுக்கிட்ட வாழ்க்கைக்கு அம்மா ஏதாவது பிரச்சனை செஞ்சாங்களா? அப்படி இருக்கும்போது அம்மாவோட தொழில் நல்லா வளரக்கூடாது, முன்னேறக்கூடாதுன்றதுக்காக ஹோட்டலில் அந்த பிரியாணி ஆர்டர் மூலமாக இவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சுருக்காருன்னா அவரை எதுக்காக சும்மா விடணும்? அம்மா நீங்கள் எடுத்த முடிவில் எந்த தப்பும் இல்லைம்மா, அவர் வெளியில் வரவே கூடாது அப்படி நீங்கள் முடிவெடுத்திருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே இந்த ஹோட்டலில் பிரியாணி ஆர்டர் எடுத்து எத்தனை பேர் சாப்பிட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்னு உங்களுக்கெல்லாம் தெரியுமா? அப்படியே ஏதாவது ஒரு பிரச்சனை ஆயிருந்தா கூட அம்மாவுக்கும் இப்போ அப்பா இருக்கிற நிலமை தான். போலீஸ் வந்து அம்மாவை கூட்டிகிட்டு போயிருப்பாங்க, அவமானப்படுத்தியிருப்பாங்க. ஆனால் அந்த பிரியாணியை சாப்பிட்டு யாரெல்லாம் ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்களோ அவங்க எல்லாருக்குமே அம்மா பணம் கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் கஸ்டமர் கேட்டதை விட எல்லா பணத்தையும் கொடுத்து அம்மா வந்த பிரச்சனையும் எல்லாத்தையும் சமாளித்தாங்க. இதெல்லாம் தெரிஞ்சிருந்தும் நீங்கள் அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணாமல் இப்படி தப்பு செஞ்ச அந்த கோபிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா எனக்கு இதெல்லாம் சுத்தமாக பிடிக்கவே இல்லை அப்படின்னு எழில் சொல்லும்போது உடனே ஈஸ்வரி, நீ சின்ன பையன் எழில், உனக்கு இதை பற்றிலாம் தெரியாது. ஏன் பாக்கியா நீயாவது இதை பற்றி என்கிட்ட சொல்லியிருக்கலாமே, நடந்த எல்லாத்தையுமே என்கிட்ட சொல்லுவேன். அப்படி இருக்கும்போது கோபி மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன் அப்படின்னு என்கிட்ட சொல்லியிருந்தா நான் போய் அந்த ராதிகா வீட்டில் இருக்கிற கோபியை பலார் பலார்னு வச்சு அவனுக்கு நல்லா எடுத்து சொல்லிட்டு வந்திருப்பேன். ஆனால் இப்போ சொந்தக்காரங்கெல்லாம் என்ன நினைப்பாங்க அப்படின்னு கேட்க அதுக்கு உடனே பாக்கியாவும், இப்பையும் நீங்கள் உங்கள் பையன் கோபியை பற்றி தான் யோசிக்கிறீங்களே தவிர்த்து உங்கள் மருமக, நீ என் மருமக இல்லை என் மகன்னு சொல்லி என்னை ஏற்றுக்கிட்டீங்க, ஆனால் என்னை பற்றி யோசிக்கவே இல்லைல்ல அத்தை. இந்த இனியாவாக இருக்கட்டும் செழியனா இருக்கட்டும், யாராவது அவங்களுக்கு உதவி செஞ்சுட்டாங்க, அவங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டதை செஞ்சு கொடுத்துட்டாங்கன்னா உடனே அவங்க தான் நல்லவங்கன்னு அவங்க பக்கம் போயிடுவாங்க. அதனால தான் என்னை பற்றின அருமை அவங்களுக்கு புரியாமல் இருக்குது. ஆனால் நீங்கள் இப்படி பேசுவீங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. உங்கள் பையன் கோபி தப்பு செஞ்சிருக்காரு, தப்பு செஞ்சதுக்கு சரியான பதில் அவருக்கு கிடைச்சே ஆகணுமே தவிர்த்து உங்கள் பையன் கோபின்றதுக்காக அவரை நான் சும்மா விடவே மாட்டேன். ஏன் அத்தை இப்படி தான் உங்கள் பையன் கோபி மேலே ரொம்ப பாசம் வச்சு நம்பிக்கையோட ராதிகாவோட வீட்டுக்கு போய் அவமானப்பட்டு திரும்பி வந்தீங்களே, அதெல்லாம் உங்களுக்கு மறந்து போச்சா? அப்போ இந்த பாக்கியா நல்லவளா தெரிஞ்சேன், இப்போ கோபி மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன்னு தெரிஞ்ச உடனே இப்படியெல்லாம் பேசுறீங்கல்ல, அந்த தப்பு செஞ்ச கோபிக்கு இவ்வளோ சப்போர்ட் செஞ்சு பேசிட்டு இருக்கீங்களே. ஆமாம், அதே அந்த ஆர்டரை எடுத்து அந்த பிரியாணியை சாப்பிட்ட எத்தனை சின்ன பசங்க ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க, அவங்களுக்கு ஏதாவது ஆயிருந்தா அங்கே இருந்த போலீஸ் என்ன சும்மா விட்டுருப்பாங்களா? என்னையும் கூட்டிகிட்டு போய் நம்ம குடும்பம் எவ்வளோ அவமானப்பட்டு நின்றுருக்கோம். அப்படிலாம் நடக்கணுன்றதுக்காக தானே கோபி இப்படி ஒரு திட்டத்தை செஞ்சாரு. என் மேலே உள்ள கோவத்தில் என்ன ஏதாவது செய்யணுன்றதுக்காக இப்படி செஞ்சு என் கஸ்டமர் என்ன தப்பு செஞ்சாங்க, அதில் எத்தனை பேர் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. ஏன் நம்ம ஹோட்டலில் வேலை பார்த்த ஷெஃபோட பொண்ணு கூட அந்த பிரியாணியை சாப்பிட போயிட்டு ஹாஸ்பிட்டல் இருந்துட்டு இப்போ தான் வீட்டுக்கு வந்திருக்காங்க. அவங்க குடும்பமே அதை நினச்சி அவ்வளோ மன வேதனையில் இருக்காங்க. இதெல்லாம் கோபிக்கு தேவையா? அந்த ஷெஃப் மூலமாக செஞ்ச அந்த பிரியாணியை அத்தை நீங்களும் சாப்பிட்டு உங்களுக்கு இந்த நிலமை வந்திருந்தா கூட என் பையன் பண்ணது சரின்னு கோபிக்கு தான் சப்போர்ட் செஞ்சுருப்பீங்களா? இல்லை என் பசங்க அதை சாப்பிட்டு அவங்களுக்கு ஏதாவது ஆயிருந்தா நீங்கள் அவங்கள கோபியை சும்மா விட்டுருப்பீங்களா? நம்மளை மாதிரி தான் மற்றவங்களையும் நினைக்கணும் அத்தை. ஹோட்டலை நம்பி அவங்க சாப்பிட வராங்கன்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப தரமான ஆரோக்கியமான உணவை கொடுக்கணுமே தவிர்த்து இப்படி வந்த எல்லாரையும் கஷ்டப்படுத்தவோ இல்லை அவங்க பணத்தை வாங்கிட்டு ஏமாற்றவோ கூடாதுன்றதுக்காக தான் நான் ஹோட்டலோட ஓனராக இருக்கேன். ஆனால் என் மூலமாக இப்படி பிரச்சனை வரணும்னு செஞ்ச கோபியை நான் சும்மா விடவே மாட்டேன். அதை இனியா சொன்னாலும் சரி, என் பையன் செழியன் சொன்னாலும் சரி, ஏன் நீங்களே எதிர்த்து நின்று இப்படியெல்லாம் செய்யக்கூடாதுனாலும் இந்த கோபிக்கு சப்போர்ட் பண்ணுற நீங்கள் யாருமே எனக்கு வேண்டான்னு சொல்லிட்டு எனக்கு என் வேலை தான் முக்கியம்னு அதை பார்ப்பேனே தவிர்த்து கோபிக்கு சப்போர்ட் பண்ணுற நீங்கள் யாரும் இங்கே இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது அப்படின்னு சொல்லும்போது உடனே இங்கே இனியாவும் எங்களுக்கு தெரியுமா, உங்களுக்கு உங்கள் வேலையும் உங்களுக்கு சம்பாத்தியமும் தான் முக்கியம், நாங்கள் வேண்டான்றதுனால தானே எனக்குன்னு நீங்கள் எதுவுமே செய்யாமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்ல உடனே இங்கே வந்து பாக்கியாவும் வாயை மூடி இனியா அப்படின்னு இனியாவை பலார் பலார்னு வைக்கிறாங்க. யாருக்கு நான் எதுவுமே செய்யலை, உனக்காக தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டப்பட்டு பணம் சேர்த்துக்கிட்டு வந்து உனக்கு ஸ்கூல்லையா இருக்கட்டும் காலேஜ்லேயும் சேர்த்து விட்டு நீ ஒவ்வொரு தடவை ஸ்கூல் காலேஜில் தப்பு செய்யும் போது எல்லார் முன்னாடியும் மன்னிப்பு கேட்டு தலை குனிஞ்சு நின்று, எதுக்காக நீ நல்லா படித்து முன்னேறணும், நல்ல ஒரு வேலை வாய்ப்போடு இருக்கணும், உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணுன்றதுக்காக. ஆனால் ஏதோ உங்கள் அப்பா நீ விருப்பப்பட்ட அந்த டான்ஸ் கிளாஸில் 2 லட்சம் ரூபா கொடுத்து சேர்த்து விட போயிட்டு கோபி ரொம்ப நல்லவராகிட்டாரு, நான் உனக்கு பிடிக்காத அம்மாவாயிட்டேன்ல, அந்த பிரியாணி ஆர்டரை நான் எடுத்து செஞ்சுருந்தா அதன் மூலமாக எனக்கு நல்ல வருமானம் வந்திருக்கும், பெரிய லாபம் எடுத்திருப்பேன், 2 லட்சம் என்ன 4 லட்சம் கூட கொடுத்து உன்னை நல்ல ஒரு பெரிய டான்ஸ் கிளாஸில் சேர்த்து விட்டுருப்பேன். அப்படி எந்த வாய்ப்பும் வரக்கூடாது, பாக்கியா மறுபடியும் ஹோட்டலை நடத்தக்கூடாதுன்றதுக்காக தானே ஷெஃப் மூலமாக இவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சுருக்காரு கோபி. எனக்கு தெரியும் என்னுடைய ஹோட்டலை எப்படி வந்து நல்லபடியாக நடத்தணும்னுட்டு. என் ஹோட்டலுக்கு அந்த கோபியால் பிரச்சனை வந்திருக்கு, அதை நான் சும்மா விட மாட்டேன். மறுபடியும் இப்போ நான் எதுவுமே செய்யாமல் விட்டால் இந்த கோபி மறுபடியும் மறுபடியும் எனக்கு பிரச்சனை செஞ்சு ஹோட்டலை நான் நடத்த விடாமல் ஏதாவது செய்வார், அதுக்கு நான் இடம் கொடுக்கவே மாட்டேன், நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே எழிலும் சரியான முடிவெடுத்திருக்கீங்கம்மா, அப்பாவை பற்றி இவங்க யாருக்குமே தெரியல, எங்கள் எல்லாரையும் உங்களை விட்டு பிரித்து பணமே இல்லாமல் உங்களை தனியாக நிற்க வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் இப்பையும் அப்பாவை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்ட பாட்டியை இப்படி பேசும்போது இவங்களெல்லாம் என்னம்மா சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, செழியா இப்போ சொல்கிறேன், அப்பாவால் தான் அந்த வாய்ப்பு எனக்கு கிடச்சிருக்குன்னு தெரிஞ்ச உடனே அமிர்தா என்ன தெரியுமா சொன்னா, இந்த வாய்ப்பே வேண்டாம், எனக்கு என் அம்மா தான் முக்கியம்னு நீங்கள் சொல்லிட்டு வெளியில் வந்திருக்கணும். ஆனால் அந்த வாய்ப்பு மூலமாக கிடைக்கிற எந்த விதமான பணமும் உங்களுக்கு வேண்டாம், இப்போவே நீங்கள் போய் சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்பா மூலமாக தானே அந்த வாய்ப்பு கிடச்சிதுன்னுட்டு அப்பாவை நான் பெருமையாக பேசணும்னு நினச்சேன். இப்போ சொல்கிறேன், நான் எங்கள் அம்மா கூட தான் நிற்பேனே தவிர்த்து எனக்கு என் அம்மா தான் வேணும், அப்பா வாங்கி கொடுத்த வாய்ப்பும் வேண்டாம் அப்பாவும் வேண்டாம் அப்படின்னு எழில் ஒரு முடிவெடுக்கிறாரு. இன்னொரு பக்கம் ராதிகாவோட அம்மா ராதிகா கிட்ட, என்ன ராதிகா நீ பாட்டுக்கு அமைதியாக இருக்க, உன் வீட்டுக்காரரை போலீஸ் வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்க, எல்லாத்துக்கும் காரணம் அந்த பாக்கியா, முதல்ல கோபியை மறுபடியும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வா, அது மட்டும் இல்லாமல் பாக்கியா செஞ்சது தான் பெரிய தப்புன்னு நீ பேசாமல் பாக்கியா மேலே ஒரு கம்ப்ளைண்ட் கொடு, என்னை என் வீட்டுக்காரர் கூட சந்தோஷமாக இந்த பாக்கியா வாழ விட மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு ராதிகாவும், என்னம்மா பேசுறீங்க, இந்த கோபி தான் தேவையில்லாமல் பாக்கியாவோட வழியில தலையிட்டு இவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சிருக்காருன்னா நான் எதுக்கு பாக்கியா மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், அப்படி என்னம்மா அவசியம் இருக்குது, பாக்கியா செஞ்சதில் எந்த தப்புமே இல்லை, நானாக இருந்தாலும் இப்படிதாம்மா செஞ்சுருப்பேன். அவர் பாக்கியா மேலே உள்ள கோவத்தில் மற்ற கஸ்டமர் என்னம்மா செஞ்சாங்க, இவர் செஞ்ச இந்த வேலையால் கஸ்டமருக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிருந்தாலோ யாரும் பாக்கியாவை சும்மா விட்டுருக்க மாட்டாங்க, இப்படி ஏதாவது பிரச்சனை நடக்கணும்னு தானம்மா கோபி இப்படியெல்லாம் செஞ்சிருக்காரு, அவர் திருந்தவே மாட்டார், கோபி இப்படி செய்வாருன்னு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக நான் கோபியை கல்யாணம் பண்ணியிருக்கவும் மாட்டேன்.
என்னையும் மயூவையும் நல்லா பார்த்துப்பாருன்னு நம்பிக்கையில் அவருக்கு பிஸ்னஸ் எல்லாம் வச்சு கொடுத்து எவ்வளோ ஆசை ஆசையாக அவர் கூட வாழ போகிறேன்னு நினச்சேன். ஆனால் கல்யாணம் பண்ணதுலேருந்தே அந்த கோபியால் எனக்கு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. எல்லாரும் முன்னாடியும் நான் அவமானப்பட்டு நிற்கிறேனே தவிர்த்து ஒரு நாள் கூட நான் சந்தோஷமாக இருந்ததில்லை. கோபி வெளியில் வந்தாலும் சரி, இல்லை அப்படியே இருந்தாலும் சரி, நான் அவருக்காக உதவி செய்யணும்னுட்டு எந்த ஒரு வேலையும் நான் செய்ய போகிறதே இல்லைம்மா. வேணும்னா நீங்கள் பார்த்துக்கோங்க, எனக்கு மயூதாமா முக்கியம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே ராதிகாவும் இங்கே போலீஸும் ஷெஃப் ஆனந்த் கிட்ட என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு கேட்க, இந்த கோபி சார் தான் சார் எனக்கு நிறைய பணம் கொடுத்து பாக்கியா மேடம் மேலே உள்ள பொறாமையிலையும் அவங்க தொழிலில் வளர்ச்சி அடையக்கூடாதுன்றதுக்காகவும் இப்படிப்பட்ட வேலையெல்லாம் செய்ய சொன்னார். நானும் பணத்தாசையில் இப்படி செஞ்சுட்டேன் சார், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு கோபி பேசின அந்த ரெக்கார்டிங்காக இருக்கட்டும், கோபி என்னெல்லாம் செய்ய சொன்னாரோ எல்லாத்தையுமே அங்கே போலீஸ்கிட்ட ஆதாரத்தோட காமிக்கிறாரு ஷெஃப் ஆனந்த். இதை பார்த்த உடனே போலீஸ்க்கு அவ்வளோ கோவம் வருது. கோபியை நிற்க வச்சு கேள்வி கேட்டு அவமானப்படுத்தி பேசுகிறாங்க. என்ன சார் நீங்கள் எந்த தப்புமே செய்யலை, என்ன எதுக்கு கூட்டிகிட்டு போகிறீங்கன்னு கேட்டிங்களே அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் வந்து செஞ்ச வேலையெல்லாம் இப்போ அந்த ஷெஃப் ஆனந்த் மூலமாக உங்களுக்கே தெரிய வந்துருச்சா, செஞ்ச தப்பெல்லாம் மறைக்கலான்னு பார்க்குறீங்களான்னு சொல்ல, அதுக்கு கோபியும் சார் நான் எந்த தப்பும் செய்யலை சார், நீங்கள் விசாரிக்க தானே கூப்பிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்க, விசாரிச்சதில் தான் நீங்கள் செஞ்ச தப்பு எல்லாமே எங்களுக்கு தெரிய வந்துருச்சு, இனியும் தப்பிக்கலான்னு மட்டும் நினைக்காதீங்க கோபி அப்படின்னு சொல்லிட்டு, கொஞ்சம் கூட உங்களுக்கு யோசனையே வராதா, பாக்கியா மேலே உள்ள கோவத்தில் அங்கே ஹோட்டலில் சாப்பிட வர கஸ்டமருக்கு ஏதாவது நீங்கள் செஞ்ச இந்த வேலையால் அவங்களுக்கு ஏதாவது ஆயிருந்தா நீங்கள் பதில் சொல்வீங்களா சார், உங்கள் வீட்டில் இப்படி நடந்தால் நீங்கள் சும்மா இருந்துருவீங்களா அப்படின்னு கேள்வி கேட்டு, முதல்ல இவரெல்லாம் வெளுத்து வாங்கி உள்ளே வைக்கணும், அப்போ தான் இவரால் மற்ற எந்த ஹோட்டலுக்கும் பிரச்சனை வராதுன்னு சொல்ல, சார் என்ன சார் சொல்கிறீங்க, நான் உள்ளே இருக்கணுமா சார், எந்த தப்புமே செய்யலை சார், இந்த ஷெஃப் ஆனந்த் பொய் சொல்லிட்டு இருக்கான் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு எல்லாம் தெரியும், ஆதாரத்தோட தான் பாக்கியா மேடம் உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, உங்களை அவங்க கண்டிப்பாக சும்மா விட போகிறதில்ல, நீங்கள் செஞ்ச தப்பால் எத்தனை பேர் ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க, அந்த பாக்கியா மேடம்க்கு அந்த கஸ்டமருக்கு கொடுக்க 11 லட்ச ரூபா வீண் செலவாயிருக்கு, இதெல்லாம் யாருங்க தரது, உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் என்னென்னவோ செய்வீங்க, அதெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் சும்மா இருப்போமா, பாக்கியா மேடம் வரட்டும், இன்னும் அவங்க என்னெல்லாம் வந்து சொல்கிறாங்களோ அதெல்லாம் நீங்கள் செஞ்சு தான் ஆகணும், அப்படி இல்லைன்னா நிரந்தரமாக உள்ளே இருக்கணுமே தவிர்த்து வெளியில் போய் உங்கள் தொழிலை நீங்கள் பார்க்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு கோபியை ஓரமாக உட்கார வச்சிடுறாங்க. கோபிக்கு என்ன செய்யனே தெரியல. ஏற்கனவே ராதிகா எவ்வளவோ சொன்னா, பாக்கியாவோட வழியில் போகாதீங்க, உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள், நம்ம பிஸ்னஸை நல்லா டெவலப் பண்ணி நம்ம குடும்பமாக சந்தோஷமாக இருக்கணும்னு சொன்னால், நான் எதையுமே கேட்காம இங்கே வந்து பாக்கியா மேலே உள்ள கோவத்தில் இதெல்லாம் செஞ்சால் பாக்கியா அவமானப்பட்டு நிற்பா, நம்ம குடும்பத்தில் உள்ள அம்மாவாக இருக்கட்டும் என் பசங்கன்னு எல்லாருமே என் பக்கம் வந்துடுவாங்க அப்படின்லாம் நினச்சேனே. ஆனால் இந்த ஷெஃப் ஆனந்தா இருக்கட்டும் பாக்கியாவாக இருக்கட்டும் சரியான சமயம் பார்த்து என்ன வசமாக மாட்டி விட்டுட்டாங்க. நான் அவமானப்பட்டு நிற்கிறேன், கண்டிப்பாக எனக்கு உதவி செய்ய யாருமே வரமாட்டாங்க அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிக்கிட்டே இருக்காரு. இன்னொரு பக்கம் இங்கே வந்து பாக்கியாவை போலீஸ் வர சொன்னதால் செல்வி கூட சேர்ந்து அங்கே கிளம்புறாங்க. இதை பார்த்த ஈஸ்வரியும், என்ன பாக்கியா ஹோட்டலுக்கு கிளம்பிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லத்த போலீஸ் கூப்பிட்ருக்காங்க, அதான் கிளம்பி போகிறேன் அப்படின்னு சொல்ல, பாக்கியா நான் இப்பயும் சொல்கிறேன், நீ புரிஞ்சுக்கோ, கோபியை முதல்ல வெளியில் கொண்டு வா, நீ கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிரு, நானே கோபி கிட்ட போய் பேசி இனி உன் வழிக்கு கோபி வராதபடிக்கும் எந்த பிரச்சனையும் கோபியால் வராத அப்படிக்கு நான் அவன்கிட்ட பேசி புரிய வைக்கிறேன். இன்னொரு தடவை இப்படி கோபி நடந்துக்கவே மாட்டான், என் மேலே நம்பிக்கை இருந்தால் நான் சொன்னதை செய், நான் சொல்கிற எல்லாத்தையும் நீ கேட்பல்ல அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே பாக்கியாவும், நீங்கள் சொல்கிற எல்லாத்தையுமே நான் கேட்பேன் அத்தை, ஆனால் இதை மட்டும் என்னால் கேட்கவே முடியாது. கோபி என் குடும்பத்தை மட்டும் இல்லை என் தொழிலையும் ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு நினச்சதுக்கப்புறமா நான் சும்மா விட்டால் சரிப்பட்டே வராது. அப்படி நான் என்னத்தை பெரிய தப்பு பண்ணிட்டதா நீங்கள் நினைக்கிறீங்க? அவருக்கு பிடிக்காத இந்த என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் அவரை நான் நல்லபடியாக தான் கவனிச்சுக்கிட்டேன். என் பசங்களுக்காக மட்டும்தான் வாழ்ந்துட்டுருக்கேன். உங்களையும் நான் வந்து என் அம்மா அப்பா மாதிரி தானே கவனிச்சுக்கிட்டேன். இதில் நான் என்ன பெருசாக தப்பு பண்ணிட்டேன்னு அவர் கோவப்பட்டு இப்படியெல்லாம் செய்யணும்? பசங்க எல்லாரும் வளர்ந்ததுக்கு அப்புறமாவும் இந்த வாழ்க்கை வேண்டான்னு சொல்லிட்டு ராதிகா கூட போய் வாழ ஆரம்பிச்சாரு. அதுக்கும் நான் எதுவுமே சொல்லாமல் அதையும் ஒத்துக்கிட்டேன். என் பசங்களும் நீங்களும் தான் முக்கியம் அப்படின்றதுக்காக உங்களுக்காகவே வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு உழைச்சி இப்போ ஹோட்டலோட ஓனராயிருக்கேன். இங்கே மாமாவுக்கு செய்ய வேண்டிய சடங்கை செய்யக்கூடாதுன்னு சொன்னது நான் இல்லையே, நீங்கள் தானே மாமாவோட ஆசையை நிறைவேற்றுறதுக்காக அப்படி செஞ்சீங்க. அவர் கோவப்படணும்னா உங்கள் மேலே தானே கோவப்படணும். அப்புறம் எனக்கு எதுக்கு வந்து இப்படியெல்லாம் செய்யணும் அவர்? நீங்கள் என்ன தான் சப்போர்ட் செஞ்சாலும் நான் எடுத்த முடிவை யாராலையும் மாற்ற முடியாது. ராதிகாவையும் கோபியவும் நம்பி அந்த வீட்டுக்கு போய் அவமானப்பட்டு நீங்கள் வந்து அழுதுகிட்டே நின்னப்ப உங்களுக்கு துணையாக இருந்தது நான் மட்டும்தான். அது எல்லாத்தையுமே மறந்துட்டு நீங்களும் இனியா மாதிரியும் இந்த செழியன் மாதிரியும் பேசுறதெல்லாம் கேட்கும்போது தான் எனக்கு மனசு ரொம்பவே வேதனையாக இருக்கத்த. அது மட்டும் இல்லாமல் உங்கள் பையனை பற்றி எல்லாம் தெரிஞ்சிருந்தும் அவருக்கு நீங்கள் சப்போர்ட் செய்கிறீங்க, என்னை பற்றி யோசிக்க மாட்டேங்கிறீங்க. ஆனாலும் பரவாயில்ல, நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக தான் நான் இதையும் செஞ்சிட்ருக்கேன், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போலீஸை பார்க்கறதுக்காக பாக்கியாவும் எழில் செல்வின்னு எல்லாருமே கிளம்பிடுறாங்க. அங்கே ஓரமாக உட்காந்து கண் கலங்கிட்டு இருக்காரு இங்கே வந்து கோபி. கோபி உடனே பாக்கியாவை பார்த்த உடனே திட்ட ஆரம்பிக்கிறாரு. பாக்கியா, உன்னை நான் சும்மாவே விடமாட்டேன், வேணும்னே இப்படியெல்லாம் செஞ்சுட்டல அப்படின்னு சொல்ல, அங்கே இருந்த போலீஸும் இப்போவே இவர் இந்த மாதிரி பேசுகிறாருன்னா கண்டிப்பாக இவங்க மேலே உள்ள கோவத்தில் அவர் என்ன வேணாலும் செய்வார் அப்படின்னு சொல்லும்போது, சார் நான் எந்த தப்புமே செய்யலை சார், என்னை நம்புங்க சார், என்னை முதல்ல வெளியில் விடுங்க சார் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது இங்கே பாக்கியா சொல்கிறாங்க, இந்த கோபி வெளியில் போகணுன்னா 50 லட்ச ரூபா பணம் தரணும் சார். மேற்கொண்டு இவரால் நான் மன வேதனையில் இருந்திருக்கேன். இவராலையும் இந்த ஷெஃபாலையும் அந்த பிரியாணி ஆர்டர் மூலமாக நிறைய பேர் அங்கே ஹாஸ்பிட்டலில் இருந்திருக்காங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனையெல்லாம் நான் பார்த்து அங்கே 11 லட்சத்துக்கு மேலே நான் செலவு செஞ்சுருக்கேன் சார். அந்த பணத்தெல்லாம் யார் சார் தருவா இவரை விட்டுட்டா அதனால் 50 லட்ச ரூபா பணம் எனக்கு கொடுக்கணும். மேற்கொண்டு இவர் தான் தப்பு செஞ்சார், என் ஹோட்டல் மேலே எந்த தப்புமே இல்லைன்னு எல்லாரும் முன்னாடியும் இவர் ஒத்துக்கணும் சார். என் கஸ்டமராக இருக்கட்டும், தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்கன்னு எல்லாரும் நான் தான் வேணும்னே இப்படி இந்த பிரியாணி ஆர்டரில் பெரிய பிரச்சனை செஞ்சுட்டேன் அப்படின்னு என்னை எத்தனை பேரோ திட்டுனாங்க, அவமானப்படுத்தினாங்க. இனி நான் ஹோட்டலை திறக்கவே கூடாதுன்னு சொல்லி அவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சாங்க. அது எல்லாத்தையுமே வந்து சமாளித்து இப்போ நான் இந்த நிலமையில இருக்கேன். அதுக்கு காரணம் முழுக்க முழுக்க இந்த கோபி தான் சார். எல்லாரும் முன்னாடியுமே சொல்லணும், இவர் தான் இந்த ஷெஃப்பை அனுப்பி வச்சு எனக்கு ஹோட்டலில் பிரச்சனை செஞ்சுருக்காரு, நானாக அந்த பிரியாணி ஆர்டரில் எந்த பிரச்சனையுமே செய்யலை அப்படின்னு இவர் ஒத்துக்கணும். இந்த கோபி செஞ்ச பிரச்சனையால் என்னுடைய ஹோட்டலுக்கு பெருசாக கஸ்டமரே வராமல், எந்த வருமானமும் இல்லாமல், என் குடும்பம் மட்டும் இல்லாமல் என் ஹோட்டலை நம்பி இருக்கிற ஸ்டாஃப் எல்லாரும் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இவர் இப்படி உண்மையை ஒத்துக்கிட்டாதான் எந்த கஸ்டமரும் இவரோட க்ளவுட் கிச்சனை தேடி போக மாட்டாங்க, யாருமே எந்த ஆர்டரும் தரமாட்டாங்க சார். அப்போ அவர் என் நிலமையில இருக்கும்போது தான் என் கஷ்டம் என்னன்னு புரிய வரும் அப்படின்னு இங்கே வந்து பாக்கியா என்னெல்லாம் கோபி செய்யணும், அப்படி இதை எல்லாத்தையுமே செஞ்சாருன்னா நான் வந்து இந்த கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்குறேன். அப்படி எனக்கு தர வேண்டிய பணத்தையோ நான் சொன்னதெல்லாம் இவர் செய்யலைன்னா இவர் வெளியில் வரக்கூடாது சார் அப்படின்ற மாதிரி பாக்கியா சொல்ல, இதை கேட்கும்போது என்னது 50 லட்ச ரூபா பணமா, அவ்வளோ பணத்துக்கு நான் எங்கே போகிறது, இவ வீணாக செலவு செஞ்சால் அந்த பணத்தெல்லாம் நான் கொடுக்கணுமா, என்னை வச்சு நிறைய பணத்தை வாங்கலான்னு பார்க்குறா போல இந்த பாக்கியா, நான்லாம் பணத்தை கொடுக்கவே மாட்டேன், என்ன ஆனாலும் சரி அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிவிட்டு, சார் என்கிட்ட அவ்வளோ பணம் இல்லை சார், நானே இப்போ தான் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கேன், கொஞ்சம் கொஞ்சமாக தான் சார் வளர்ந்துட்டுருக்கேன், இவங்க கேட்ட மாதிரி என்னால் எதையுமே செய்ய முடியாது, நான் மட்டும் எல்லார் முன்னாடியும் நான் செஞ்ச தப்பெல்லாம் ஒத்துக்கிட்டா எனக்கு கிடைச்ச ஆர்டர் எல்லாமே ஒன்றும் இல்லாமல் போயிடும், நான் அப்புறம் மறுபடியும் ஹோட்டலில் நல்லபடியாக வேலை எதுவும் செய்ய முடியாமல் ஆயிருமே அப்படின்னு சொல்லி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு பாக்கியா சொன்ன எல்லாத்தையுமே கேட்டு என்ன செய்யன்னு தெரியாமல் இருக்காரு கோபி. இன்னொரு பக்கம் ஈஸ்வருக்கு தெரிய வருது, பாக்கியா இப்படி கோபி கிட்ட 50 லட்ச ரூபா பணம் கேட்டிருக்காங்க, அப்படி பாக்கியா சொன்னதெல்லாம் செஞ்சுட்டாருன்னா கோபிக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் வெளியில வந்துடலாம் அப்படின்னு இங்கே பாக்கியா பேசின எல்லாமே ஈஸ்வரிக்கு தெரிய வந்து, இந்த பாக்கியா என்ன இப்படி வந்து ரொம்ப கோவமா இருக்கா கோபி மேலே, அதுவும் 50 லட்ச ரூபா பணம் கேட்டால் கோபியால் எப்படி தர முடியும், கோபியால் தர முடியாதுன்னு நினச்சிதான் பாக்கியா இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கா போல. பாக்கியா கிட்ட எவ்வளவோ எடுத்து சொன்னேன், நீங்கள் எப்படியாவது கோபியை வெளியில் கொண்டு வந்துரு, பெரிய பிரச்சனை செய்யாதுன்னுட்டு. இப்போ கண்டிப்பாக இங்கே கோபியால் இந்த பணத்தையும் தர முடியாது, என் பையனால் வெளியில் வர முடியாது போலயே அப்படின்ற மாதிரி இங்கே பாக்கியா எடுக்கிற ஒவ்வொரு முடிவாலையும் இங்கே கோபி எப்படி வெளியில் வருவானோ தெரியல. ஆனால் கோபி மேலே பாக்கியா ரொம்ப கோபமாக இருக்கிறதால இங்கே பாக்கியாவால் கோபிக்கு இனி என்னெல்லாம் நடக்க போதோ தெரியலையே, என் பையனுக்கு என்ன ஆக போதோ தெரியல அப்படின்ற மாதிரி ஒரே பயத்தில் இருக்காங்க ஈஸ்வரி. இங்கே வீட்டில் உள்ள எல்லாரும் பாக்கியாவுக்கு எதிராக இருந்தாலும் பாக்கியா தான் முடிவில் ரொம்பவே உறுதியாக இருக்கிறதுனால கோபி என்ன செய்யனே தெரியாமல் முழிக்கிறாரு. இன்னொரு பக்கம் ராதிகா கோபிக்கு உதவி செய்யவே மாட்டேன்னு சொல்லி கோபியை பார்க்கவே கூடாது, கோபி என்ன ஏமாத்திட்டாரு, நான் சொன்ன எதையுமே கேட்கல, பேசாமல் இந்த கோபி கூட வாழவே மாட்டேன்னு என் பொண்ணு மயுவையும் கூட்டிகிட்டு எங்கேயாவது போயிடலாம் போல அப்படின்னு கோபி மேலே ரொம்ப கோவத்தில் இருக்காங்க. இங்கே செழியன் கோபியை பார்க்கறதுக்காக போகிறாரு. அங்கே கோபி செழியனை பார்த்த உடனே யோசிக்கிறாரு, என் பையன் வந்துட்டான், இவன் எனக்கு உதவி செய்வான், நான் சீக்கிரமாகவே வெளியில் போயிடலாம், அந்த ராதிகா வரலனா என்ன, இந்த பாக்கியாவால் எனக்கு எந்த பிரச்சனையும் வராமல் என் பசங்க என்னை பார்த்துப்பாங்க அப்படின்ற மாதிரி யோசிக்கும்போது அங்கே வந்த செழியன் கேட்குறாரு, அப்பா நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையாப்பா? நீங்கள் எதுக்குப்பா அம்மாவுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சீங்க? அது மட்டும் இல்லாமல் அம்மா இங்கே எழிலோட ஃபங்க்ஷனுக்கு வரக்கூடாதுன்னு அங்கே வசந்த் சார் கூட சேர்ந்து திட்டம் போட்டது நீங்கள் தானாப்பா அப்படின்னு கேள்வி கேட்க உடனே கோபி யோசிக்கிறாரு, என்னது இது, வந்ததும் வராததுமா என் பையன் செழியன் எழிலை பற்றி என்கிட்ட கேட்குறான், ஒருவேளை இவனும் மனசு மாறி என்னை வெளியில் கொண்டு போக மாட்டானோ, என்ன சொல்லன்னு தெரியலே அப்படின்னு யோசிக்க, செழியா இது எல்லாம் நான் செஞ்சுருக்கேன்னா உங்கள் நல்லதுக்காக தான், நீங்கள் எல்லாரும் என் அருமையவும் என் பாசத்தையும் புரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான். நீ இப்போதைக்கு பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை, முதல்ல அங்கே போலீஸ்கிட்ட பேசி என்னை வெளியில் எடுக்கிற வழியை பாரு. உங்கள் அம்மா பாக்கியலட்சுமி வேணும்னே என்னை அவமானப்படுத்துறதுக்காக இப்படியெல்லாம் செஞ்சுருக்கா, நீ தான் எனக்கு உதவி செய்ய முடியும், என் மேலே ராதிகா கோவமாக இருக்கிறா, எனக்கு யாருமே உதவி செய்ய இல்லை, செழியா உனக்கு நான் பெரிய வேலையெல்லாம் வாங்கி தரதா சொல்லியிருக்கேன், உன் தங்கச்சிக்கு தேவையானதெல்லாம் பார்த்து பார்த்து செய்கிறேன், அந்த எழில் தான் என் மனசை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறான், நீ தான் செழியா எனக்கு உதவி செய்யணும்னு சொல்லும்போது இங்கே செழியனும் போலீஸ்கிட்ட போயிட்டு, சார் எங்கள் அப்பாவை விட்டுருங்க சார், அவர் எந்த தப்பும் செய்யலை சார் அப்படின்னு சொல்லும்போது பாக்கியலட்சுமி மேடம் ஆதாரத்தோடு தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, மேற்கொண்டு உங்கள் அப்பாவை நீங்கள் வெளியில் கூட்டிகிட்டு போகணுன்னா 50 லட்ச ரூபா ரெடி பண்ணணும், அப்போ தான் பாக்கியா மேடம் வந்து சொன்ன மாதிரி அவங்க என்னெல்லாம் சொல்லியிருக்காங்களோ அதெல்லாம் நீங்கள் செஞ்சால் மட்டும்தான் கோபி வெளியில் வர முடியும். அவங்களுக்கு உங்கள் அப்பா கோபி செஞ்ச பிரச்சனையால் இப்போ வரைக்கும் ஹோட்டலை நல்லபடியாக நடத்த முடியாமல் இருக்காங்க, கஸ்டமர் யாரும் தேடி வர மாட்டேங்கிறாங்க, இவரால் 11 லட்சத்துக்கு மேலே வீண் செலவாயிருக்கு, அதெல்லாம் யார் தருவா? உங்கள் அப்பாவால் தர முடியலன்னா நீ தருவியா? பணத்தை எடுத்து வைப்பா. அது மட்டும் இல்லாமல் உங்கள் அப்பா செஞ்ச தப்பை எல்லாரும் முன்னாடியும் ஒத்துக்கணும், அப்போ தானே பாக்கியா ஹோட்டல் மேலே எந்த தப்புமே இல்லைன்னு கஸ்டமர் எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டு மறுபடியும் அவங்க ஹோட்டலுக்கு சாப்பிட வருவாங்க. அதனால் பாக்கியா மேடம் சொன்ன எல்லாத்தையுமே இவர் செஞ்சால் மட்டும்தான் இவரை வெளியில் கூட்டிகிட்டு போக முடியும், இல்லைன்னா உங்கள் அப்பா இங்கே தான்ப்பா இருப்பார், எங்களுக்கு எந்த முடிவும் இதை தவிர்த்து எடுக்க முடியாது, அதனால் முதல்ல நீ இங்கேருந்து கிளம்பு, உங்கள் அப்பாவுக்கு உதவி செய்யணும்னா பாக்கியா மேடம் சொன்ன மாதிரி எல்லாத்தையும் இவர் செஞ்சாகணும்ப்பா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது இங்கே செழியனுக்கு 50 லட்ச ரூபா பணமா? ஏற்கனவே எனக்கு வேலை இல்லை, எங்கள் அப்பா வேலை வாங்கி தரேன்னு சொன்னார், இப்போ வரைக்கும் அந்த வேலையும் எனக்கு வந்து கிடைக்கல, வேலை இல்லாமல் இருக்க எனக்கு யார் பணம் கொடுப்பா? ஜெனியவும் குழந்தையவும் நான் நல்லபடியாக பார்த்துக்கணும், என் குடும்பத்துக்கு கொஞ்சம் பணம் வேணும், அந்த பணத்தை கொண்டு போய் அப்பாவுக்காக கொடுத்துட்டா அதுக்கப்புறம் என் குடும்பத்தை யார் பார்த்துப்பா? நாம் இதில் தலையிடாமல் இருக்கிறது தான் நல்லது, அப்பாவே பார்த்து சமாளித்து வெளியில் வரட்டும். அம்மாவுக்கு பிரச்சனை செய்யும் போது எங்கள் அப்பா ரொம்ப சந்தோஷமாக இருந்தார், இப்போ இப்படிப்பட்ட பிரச்சனை அவரை சுற்றி இருக்கும்போது என்ன செய்யனே தெரியாமல் இருக்காரு, எனக்கும் இப்போ உதவி செய்ய முடியாது, அப்பா நான் வெளியில் போய் பணத்தெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு வரேன்ப்பா அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. செழியனை பார்த்த உடனே இங்கே கோபிக்கு தோணுது, அந்த பாக்கியா பிரச்சனையில் இருக்கும்போது செழியன் பணம் கொடுத்து உதவக்கூடாதுன்னு செழியனுக்கு சொல்லி கொடுத்ததே நான் தான். இப்போ நான் பிரச்சனையில் இருக்கேன், அவன் நான் சொல்லி கொடுத்ததை தானே செய்வான். எனக்கு மட்டும் என்ன பணம் கொடுத்து உதவுவா செய்வான்? அம்மாவுக்கு உதவாத பிள்ளை அப்பாவுக்கா உதவ போது? கண்டிப்பாக செழியன் மறுபடியும் பணத்தெல்லாம் கொண்டு வந்து என்னை வெளியில் கொண்டு போக போகிறது இல்லை. என் பையனை பேசி மனசை மாற்றி பாக்கியாவுக்கு எதிராக திசை திருப்பணும்னு பார்த்தேன். நான் சொல்லி கொடுத்ததே எனக்கு எதிராக வந்து நிற்கிது. கண்டிப்பாக செழியனால் பணமும் வரப்போகிறதில்ல, நானும் வெளியில் போக போகிறதில்ல. இந்த ராதிகாவையும் நம்பி ஒரு பிரயோஜனமும் இல்லை, இந்த செழியனையும் நம்பி ஒரு பிரயோஜனமும் இல்லை. யாரும் எனக்கு உதவி செய்ய வரமாட்டாங்க. நான் யாருக்கும் உதவி செய்யலை, பிரச்சனை மட்டும்தானே செஞ்சேன். அப்படி இருக்கும்போது யாரும் எனக்கு உதவி செய்ய மாட்டாங்க. இனி என்ன நடக்க போதோ தெரியல. நான் எப்படி அவ்வளோ பணத்தை கொடுக்கறது? நான் வெளியில் போய் எப்படி வந்து இனி வேலையெல்லாம் செய்கிறது? பாக்கியா என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்ததால இனி என்னெல்லாம் நடக்க போதோ தெரியலையே. என் பசங்க கிட்ட இருந்தும் உதவி வராது, அவ்வளவுதான், இங்கேயே தான் இருக்கணும் போல அப்படின்னு சொல்லி யாருமே தனக்கு உதவ மாட்டாங்கன்னு நினச்சி ரொம்பவே கண்கலங்கி போயிருக்காரு கோபி.